வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி என்னுடைய அன்றாட வேலைகளை செய்கிறேன், அதனால் நான் என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுறேன், நான் எப்படி திருப்பம் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரேன் அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற வீக்லி த்ரீ வீடியோஸ் வந்துடும். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? வாங்க, நான் எப்படி என்னுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலையில் அஞ்சு மணிக்கு எழுதுவேன்.
ம்.
எழுந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் படிப்பேன். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு படிச்சுட்டு அரை மணி நேரம் தான் எப்பவுமே ரெகுலராக அரை மணி நேரம் தான். ஏன்னா அதுக்கு மேலே டைம் இல்லை. அரை மணி நேரம் படிச்சுட்டு வெளியே வந்து பால் கறக்க வரணும். பால் கறக்க வந்தேன்னா திரும்ப போகிறதுக்கு ஒன் ஹவர் வெளியே வேலை வந்துடும்.
ம்.
அப்புறம் போயிட்டு மறுபடியும் இன்னும் இருக்கிற சமையல் வேலைலாம் பெண்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களை ஸ்கூலுக்குலாம் அனுப்பிச்சிட்டு மறுபடியும் மாட்டு வேலை.
சரி.
அதுக்கப்புறம் தான் மெயினாக மாட்டு வேலை. வெளியே மாட்டுக்கு தீவனமெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கு சாணிலாம் வார்த்து மாடு அந்த தொழுவமெல்லாம் நல்லா சுத்தமாக பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பத்து மணிக்கு மேலே ஆகிடும். சரிங்களா? ஏன்னா உள்ளே வந்து உள்ள அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வேலையும் ஃபுல்லாக முடிச்சிருக்காது. பாத்திரங்கள் வந்து எல்லா வேலையும் அப்படியே பெண்டிங்கில் இருக்கும். அந்த வேலைலாம் சேர்த்து முடிக்கணும்னா மணி பதினொன்று ஆயிரும். சாப்பாடு அது வரைக்குமே இல்லை. ம் மணி பதினோரு மணி ஆயிரும். இருந்தாலையும் பசிக்கும், பட் ஆனால் சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உடம்பும் ஃபுல்லாக டயர்டாயிடும். ஏன்னா அஞ்சு மணிக்கு எழுறேன். அஞ்சு மணிலேருந்து மணி பதினோரு மணி வரைக்கும் கண்டினியூஸாக வேலை. சரிங்களா? ஏன்னா இப்போலாம் அன்றாட வேலைக்கு போகிறவங்களே வெளியில எங்கேயாவது வேலைக்கு போகிறவங்க கூட காலைல பத்து மணிக்கு ஒன்பது மணிக்கு கிளம்புவாங்க வீட்டிலேருந்து. போய் சேர்றதுக்கு இப்போ ஒன்பதரை பத்து மணி ஆயிரும். மறுபடியும் ஈவினிங் அஞ்சு மணிக்கு வந்துடுறாங்க. அவங்க அதில் ரெஸ்ட்லாம் வந்துடுது, லஞ்ச் பிரேக்லேருந்துலாம். நமக்கு அந்த டைம்லாம் இல்லாமல் காலைல கண்டினியூஸாக அஞ்சு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் வேலை. ம் உடம்பு ஃபுல்லாக டயர்டாயிடும். சரிங்களா? அதே மாதிரி ரொம்பவே டிப்ரெஷன். முன்னெல்லாம் வந்து எப்பயாவது ஒன் டைம் தான் டிப்ரெஷன் ஆகும். சரிங்களா? உடம்பு டயர்டாகும், அதை வந்து நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மனசு டிப்ரெஷன் ஆகுறது வந்து எப்பயாவது ஒன்ஸ் தான் ஆகும். ஆனால் இப்போல்லாம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்டினியூஸாக வாரத்தில் ஏழு நாள்னா வாரத்தில் நாலு நாள் ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுது. ஏன்னா நமக்கான கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியல, அதுக்கான ஸ்டெப்பும் எடுத்து வைக்க முடியல அப்படின்னும் போது ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிடுது. சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து பரவாயில்ல தான், ஜனவரி முடிஞ்சிடுச்சு. பிப்ரவரியில் வந்து எக்ஸாம் கால்ஃபர் வந்துடும். நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இப்போதான் இல்லை, இதுக்கு முன்னே வந்து நிறைய டைம் எழுதியிருக்கிறேன். அதாவது கை கெட்டந்து வாய் கெட்டலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது என்னுடைய பொழப்பு. அந்த மாதிரி பக்கம் வந்து அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்காம போயிட்டு இருக்கு நிறைய டைமு. சரி, இந்த டைமும் அந்த வாய்ப்பை தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கேன். அதுவும் அந்த டைம்லாம் அந்த கவுன்சிலிங் போயிட்டு வெளியே வந்து அங்கே நின்று ஃபோட்டோ பிடிச்சி அதெல்லாம் நான் செல்ல பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கண்ணில் தண்ணி மாலை மழையாக வரும் நம்மளுக்கு. சரி, கண்டிப்பாக நமக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு நான் என்னையே தேத்திப்பேன். நான் எங்கேயோ ஸ்டார்ட் பண்ணி எங்கேயோ போயிட்டேன். நான் என்ன சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு அதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிரும். அந்த மாதிரி ஆகிற சமயத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அமைதியாக வந்து இந்த அங்கே தெரியுது பாருங்க மாட்டுக்கொட்டாய், அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் போய் உக்காந்துப்பேன். அமைதியாக அப்படியே சும்மா பில்லு அந்த பில் அமைதியாக அந்த உக்காந்துட்டு ஒரு கம்பத்துக்கு சாஞ்சு உக்காந்துப்பேன். அப்போ வழியில் போகிறவங்களாம் பார்ப்பாங்க, என்ன இந்த பிள்ளை இப்படி உக்காந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை நம்மளே தான் ஒரு மாதிரியாக பைத்தியம் பிடிச்சவங்க மாதிரி பார்ப்பாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு அந்த மாதிரி, என்னடா இவங்க இப்படி பார்க்குறாங்களே, ஏன் இப்படி உக்காந்துக்கிறான்னு கேட்டு கூட போயின்னுக்கிறாங்க ரெண்டு மூணு டைம். ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் அமைதியாயிருவேன். இந்த எதுக்காக அங்கே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே அமைதியாக உக்காரன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பின்னாடி அந்த சவுண்டு கேட்கும் பாருங்க, அந்த கிளிங்க கத்துறது, அந்த குருவிங்கெல்லாம் கத்துறது, அவ்வளோ ஒரு இதமா இருக்கும் உண்மையாலுமே. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம போயிட்டு நம்மளே மெய் மறந்து அந்த இடத்துல ஒரு இடத்துல உட்காரும்போது உட்காந்து அது நம்ம உள்வாங்க ஆரம்பிக்கும் போது நமக்கு எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் நான் மறந்துடுவேன். எனக்கானதை நான் அனுபவிச்சதை சொல்றேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனநிலை இருக்கும்ல, கண்டிப்பா. எனக்கு அப்படிதான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் போயிட்டு அந்த மரத்துக்கா உட்காந்துட்டு அப்படியே அந்த சவுண்டுங்கெல்லாம் உள்வாங்க ஆரம்பிச்சுன்னா நான் என்னையும் மறந்து என்னுடைய மனசு வந்து ரொம்பவே லேசாயிரும். என்னோட டிப்ரெஷன்லாம் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும் கண்டிப்பா. ஆனா இப்ப வில்லே இப்ப நான் வந்து இந்த மாதிரி, ஆனா சிட்டி சைடு இருக்கிறவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இப்ப அவங்களுக்கு கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகுதா, எட்ரா வண்டியை போடா, நல்லா ஸ்டாண்ட் போடா, பீச் போடா, பார்க்கு போடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. நமக்கு வந்து அதுக்கான வாய்ப்பும் இல்லை, அதுக்கான இடமும் இல்லை, அதுக்கான நேரமும் இல்லை, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம நமக்கு என்ன கிடைக்குதோ அது வந்து நமக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கணும் அப்படின்ற ஒரு கேரக்டர் தான். ஆஹ் இந்த மாதிரி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காரும்போது ரொம்பவே எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி சவுண்டுங்கெல்லாம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளையும் அறியாம நம்ம உள்வாங்கும் போது உண்மையா சொல்றேன், அவ்வளோ ஒரு மனசுக்கு லேசாயிரும் உண்மையாலுமே, எதமா இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் என் மனசு எப்போ ஃப்ரீ ஆகுதோ அப்போ வந்து எழுந்து வந்து மறுபடியும் நான் என்னுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆயிட்டு என்ன வேலை இருக்குதோ அந்த வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அந்த மயிலுங்கெல்லாம் நிறைய வரும். அதை பார்க்கும்போது எனக்கு இன்னுமே மனசு வந்து ரொம்ப இதாயிடும். ஏன்னா அது அந்த தோகையை விரிச்சு இதுன்னும் போது ஒரு நிறைய மயில் வந்து இப்பெல்லாம், முன்னெல்லாம் வந்து நம்ம மயிலை பார்க்கறது நம்ம சின்ன பிள்ளைங்களா ரொம்ப அரிதா இருக்கும். ஆனா இப்பெல்லாம் எங்க பாரு, எங்க ஏரியால சொல்றேன், எங்க பாரு வெறும் மயிலுங்களே. இப்ப ரெண்டு தான் இருக்குது. ஒரு சில டைம்லாம் வருங்க, அப்படியே சும்மா ஒரு பத்து பதினஞ்சு மைல் ஒட்டுக்கா சேர்ந்து வரும். அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு இதா இருக்கும் உண்மையாலுமே. ஆனா இப்ப சிட்டி சைட்ல என்ன பண்ணுவாங்க, இதை பாக்குறதுக்குலாம் ஜூக்கு போவாங்க. ஆனா எங்களுக்கு வந்து அந்த மாதிரி வாய்ப்பும் இல்லை, அந்த மாதிரி நம்மளுக்கு சூழ்நிலையே அமையாது. சரிங்களா? அதனால ஆனால் மனுஷங்களில் வந்து ரெண்டு ரகம் இருக்காங்க. ஒரு சில ரகம் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க சம்பாரிச்ச காசை செலவு பண்ண வழி இல்லாமல் அங்கங்கே ஊர் ஊராக போவாங்க. சரிங்களா? பார்க்கு, ரெஸ்டாரண்ட், பீச்சு இந்த மாதிரி ஊர் ஊராக போயிட்டு அதில் தான் அவங்களுக்கு சந்தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இன்னொரு ரகம் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க சம் பணம் இல்லாமல் அதை சம்பாதிக்கிறதுக்காக ஊர் ஊராக போவாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு ரகம். இதில் இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் எந்த ரகம்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க என்னதான் பார்க்கு, பீச்சு, ரெஸ்டாரண்ட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் செலவு பண்ணிட்டு வந்தாலையும் அவங்களுக்கு வந்து மனசு நிம்மதியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அந்த டைம் வந்து போகிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, வந்துடுறாங்க, அவ்வளோதான். எனக்கு அதெல்லாம் பெருசு இல்லை. ஆனால் இந்த மாதிரி நேச்சுரலாக ஒரு இயற்கை அந்த சவுண்ட்லாம் கேட்கும்போது நீங்களே பாருங்க, அவ்வளோ ஒரு மனசுக்கு இதமாக இருக்கும் உண்மையாலுமே.
ஒரு ஊர் இல்லாத பல ஊர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது.
நான் இதை ஏன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய டைம் இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். சரி, அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற ஹால் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய். இன்னொரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன்.